பயத்தை எதிர்கொண்ட துறவி, வாரணாசி வீதிகளில் கற்ற பாடம். ஒரு மகத்தான தலைவர் உருவாகும் முன்னாடி அவன் பெரிய சவால்களிலிருந்து மட்டுமல்ல, சிறிய அற்பமான விஷயங்களில் கூட முக்கியமான பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி ஒரு வாழ்க்கை பாடத்தை தான் விவேகானந்தர் வாரணாசியில் குறுக்கு வீதிகளில் தன் வாழ்க்கையில் கற்றுக்கொண்டார். இந்தியாவின் இதயத்தில் காலத்தை விட பழமையான ஒரு நகரம் இருக்கிறது. அதுதான் வாரணாசி. அது ஒரு நகரம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மாவின் பயணம். வாரணாசி வீதிகளில் அமைதிக்கு நடுவில் ஒரு எச்சரிக்கை எப்போதுமே இருக்கும். அதுதான் குரங்குகள். அந்த நகரத்தின் குரங்குகள் சாதாரண விலங்குகள் அல்ல. அவை கோவில் கூரைகளில், வீதி மூலைகளில் மனிதர்களோடு ஒரே இடத்தில் வாழும் அழுத்தமான நிழல்கள். ஒரு நாள் நம் விவேகானந்தர் வாரணாசி வீதியில் அமைதியாக நடந்து கொண்டிருந்தார். அந்த அமைதி நொடியில் கலைந்தது. திடீரென்று ஒரு குரங்கு கூட்டம் அவரை சுற்றி சூழ்ந்தது. பயமடைந்த விவேகானந்தர் தன் உயிரை காப்பாற்ற வேகமாக ஓட ஆரம்பித்தார். அவர் ஓடிக்கொண்டிருந்த அந்த தருணத்தில் வீதியின் ஓரத்தில் அமைதியாக அமர்ந்திருந்த ஒரு வயதான துறவி இதை கவனித்தார். உடனே அந்த துறவி ஒரே வார்த்தையை சத்தமாக சொன்னார், திரும்பி நின்று எதிர்கொள். அந்த வார்த்தை ஒரு கட்டளையாக இல்லை, ஒரு ஞானமாக இருந்தது. உடனே விவேகானந்தர் ஓட்டத்தை நிறுத்தினார். பின்னால் வந்த குரங்கு கூட்டத்தை நோக்கி தைரியமாக திரும்பி நின்றார். அந்த நொடியில் பயம் மறைந்து உறுதி வந்தது. விவேகானந்தரின் உறுதியான பார்வை, அமைதியான உடல் மொழி, அசையாத நிலை, அதையெல்லாம் பார்த்து அங்கிருந்த குரங்கு கூட்டம் பின்வாங்கி ஓடியது. அந்த தருணத்தில் விவேகானந்தர் ஒரு பெரிய வாழ்க்கை உண்மையை உணர்ந்தார். இதோ ரகசியம், பயத்தை வெல்வது எப்படி? திரும்பி நின்று எதிர்கொள்வதுதான் ஒரே வழி. ஏனெனில் எதனிடமிருந்து நாம் ஓடுகிறோமோ அதுதான் நம்மை தொடர்ந்து துரத்தும். இதையே திருவள்ளுவர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார். அஞ்சுவது தஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் என்று கூறியுள்ளார். அதாவது அஞ்ச வேண்டிய விஷயங்களுக்கு அஞ்சாமல் இருப்பது அறியாமை. அஞ்ச வேண்டிய விஷயத்திற்கு அஞ்சி விலகி நடப்பதே அறிவுடைமையின் செயல். இந்த விவேகானந்தர் கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோகளுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. Thank you.